ஆமாண்ணா, வயிறு பசிக்கும்ல, வலிக்கும்ல அப்புறம். ஆமாம், காதல் ஒரு அற்புதமானது. ஆனால் இப்போ இருக்கிற சில பேரெல்லாம் காதலுக்கு அவ மரியாதை வந்துருச்சு. அப்படியா தம்பி? காதலுக்கு மரியாதைன்னு படம் வேணா அக்கா பார்த்துருக்கேன். அந்த ஃபோன் எடுங்க, ஆட்டோக்கு ஃபோன் போடுவோம். ஆ? காதல் என்பது நமக்கு பிடிக்காது தம்பி, அவ்வளோதான். இல்லைண்ணா, ஹைலைட்டு போங்க. ஆமாம், வயிறு பசிக்கும்ல. Super super super. நான் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். ஒரு வாட்டி நான் ஊருக்கு வந்தா 3 லட்சம். 3 லட்சம் அபேசா? என்ன சொல்கிறீங்க? லக்கி பாலா வாங்க வாங்க. லக்கி பாலா, என்னாச்சு பாலா? இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க பாலா? வாங்க, இனிய காலை வணக்கம் லக்கி. Good morning. வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? நைட்டு 3 மணிக்கு வந்தீங்களோ? சாப்பிட்டீங்களா தம்பி? என்ன சாப்பிட்டீங்க லக்கி பாலா? இனிய காலை வணக்கம். காலையிலேயே வந்துட்டாப்புல லக்கி வெம்பயர், காலையிலேயே வந்துட்டாப்புல. ஆமாம். என்னது 3 லட்சமா? அவங்க ஊரில் அவர் வந்து இங்கே இருக்காருப்பா லக்கி. அவர் மலேசியாவில் இருக்கார். அவர் புதுக்கோட்டைக்கு வர 3 லட்சங்கிறாரு. என்னாச்சுன்னு தெரியல. அக்கா அக்கா வணக்கம், வாங்க வாங்க. பாலா சாகோ இனிய காலை வணக்கம் சொல்கிறாரு நம்ம ராக்கி முகிலண்ணா. லக்கி பாலா என்னது 3 லட்சமா? அதான் என்னன்னு தெரியல. ராக்கி முகிலண்ணா என்னன்னு சொல்லுங்க, 3 லட்சங்கிறீங்க. அதில் ஃபோன் போடுங்க.
இல்லை, அவங்களுக்கு போகணும்.
அத்தை காலுக்கு தானே?
ம்.
ஆ.
போயிடலாம்.
நான் போய் ரெண்டு இட்லி சாப்பிடுவோம்.
ரெண்டு இட்லியா?
ஆமாம்.
என்னம்மா, என்ன சொல்லிருக்கேன்?
லக்கி பாலா அக்கா ஷாக்கா ஷாக்கு குறைங்க. ஏன் லக்கி பாலா அக்கா 50,000 20,000 சம்பாதிக்க செலவாகிறதுக்கே இது பண்ணுவேன். 3 லட்சம்னா அக்காவுக்கு ஷாக்காக தானே ஆகும். போக வர டிக்கெட்டு 30,000, அப்புறம் பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கணும், அங்கே வந்து செலவு இருக்கும்ல. ஓ, அப்படி சொல்ல வரீங்களா? 30,000 வருமாண்ணா?
ஸ்கார்ஃப் எடுங்க, ஸ்கார்ஃப். ஆ, இங்கே இருக்கா? ஆ. லக்கி பாலா அக்கா சினிமாக்கு போக போகிறேன். அக்கா நீங்கள் ஷாக்காகி நாங்கள் ஷாக்காகிடுவோம். அப்படியா லக்கி பாலா? ஐயோ லக்கி பாலா, முடியலையே லக்கி பாலா. லக்கிமா அக்கா சினிமாவுக்கு போக போகிறேன். முகிலண்ணா, ஆமாம், சினிமாவுக்கு போக போகிறேன் நான். போயிட்டு வரவா? அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா இருக்காங்க. நான் ஊருக்கு வந்தால் இவங்க எல்லாத்தையுமே சமாளிக்கணும். 10 நாள் தங்குறதுக்கு. ஓ, ஆனால் கஷ்டம்தான் அண்ணா, முடியாது அண்ணா. பாலா சகோ அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க முகில் அண்ணா. அண்ணா, நம்ம தம்பியும் சிங்கப்பூரில் தான் இருக்காப்புல. பாலா, லக்கி பாலா. செல்ல ஃபோன் போடுங்க. காதல் என்பது. லக்கி பாலா இருக்கீங்களா தங்கா? சினிமாவுக்கா? அம்மா நானும் வர்றேன் அம்மா.